பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஜாக்கிரதை அப்படின்றாரு. பொருளாசை குறித்து ஜாக்கிரதை. ஏன் எச்சரிக்கை கொடுக்கப்படுது பணத்தை குறித்து வேதத்தில்? இப்படி சொல்றேன், ஏன்னா இன்னைக்கு போதனைக்கு இது ரொம்ப பொருந்தும். ஏன்னா நாம ஜாக்கிரதையா இல்லைன்னா தேவன் கொடுக்குற இந்த நல்ல ஆசீர்வாதத்தை கொண்டு போய் என்ன பண்ணுவோம்? தேவன் இருக்க வேண்டிய இடத்துல வாழ்க்கையில வச்சிடுவோம். ஏன்னா ஜாக்கிரதையா இல்லைன்னா அப்படி செஞ்சிருவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து கொஞ்சம் ஒரு குட்டி தெய்வம் மாதிரி. எந்த விதத்துலன்னா அதனால எவ்வளோ நன்மை வருது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் இருந்தால் நம்ம வந்து நல்ல ஒரு வீட்டில் இருக்கலாம், நல்ல பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஹெல்த் விஷயத்துலையும் உதவுது. வியாதிப்பட்ட ஆஸ்பத்திரியில் பில் பே பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, ஆஸ்பத்திரியே போகாமல் இருக்கவும் கொஞ்சம் உதவும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து ஏன் பிபி சுகர்லாம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பெரிய ஒரு காரணம் என்னன்னா பொருளாதாரத்தில் ஒரு குறைவு. நிறைய பேருக்கு ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்ஸே அவங்கள மன அழுத்தத்தை பாரத்தை கொடுத்து கடைசியில் அதனால பிளட் ப்ரெஷரு, பிளட் சுகரு இதெல்லாம் வந்து ஹெல்த்தே நாசமாயிருக்கு. அப்போ ஒருவேளை பொருளாதாரத்தில் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் வராமலே கொஞ்சம் அட்லீஸ்ட் தள்ளியாவது போட்டிருக்கலாம். யோசித்து பாருங்க. அந்த பணத்தினுடைய விசேஷம் என்னன்னா அதனால எவ்வளோ காரியங்கள் வர முடியும். அந்த பணம் இருந்தால் ஒருவேளை ஒரு விதமான ஒரு பவர் கிடைக்கலாம், ஒரு செல்வாக்கு இருக்கலாம், ஒரு பதவி இருக்கலாம். இது வந்து மற்றதுக்கு வழி வகுக்குது, திறந்து விடுகிறது வழியை சொல்லலாம். அப்போ அது அப்படி செய்யறதுனால பணம் வந்து பல காரியத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கிறதுனால அதனால அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு குட்டி தெய்வம் மாதிரி, ஒரு ஒரு குட்டி ரட்சகர் மாதிரி அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன். அதுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குன்னு சொல்ல வரேன். அதனால அது கொஞ்சம் குட்டி தெய்வம் மாதிரி இருக்கிறதுனால, ஒரு குட்டி ரட்சகர் மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், அதை தான் கொண்டு வந்து ரட்சகர் தெய்வம்னு வச்சிருவோம். கடைசியில் உலகத்தில் பண்றாங்க அதை. ஒருவேளை நாமும் கிறிஸ்தவர்கள் கூட அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நமக்கே அறியாம அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. முக்கால்வாசி பேர் அப்படி செய்யறப்ப அவங்களுக்கே தெரியாது, பணத்தை கடவுள் இடத்துல வச்சுட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நல்லா கவனிங்க, பொருளாசை இருக்கிறவர்களுக்கு அவங்களுக்கே பொருளாசை இருக்குன்னு தெரியாது. அந்த ஐஸ்வர்யவானுக்கு தெரியல, இயேசு தான் வெளிப்படுத்தினார். அதனால தான் அவன் ஒரே துக்கமாயிட்டான். அவனை பத்தி அவனே தெரிஞ்சுக்கல, இயேசுக்கு தான் தெரிஞ்சது. ஏன் எச்சரிக்கை கொடுப்பதுன்னா, நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா இந்த குட்டி கடவுள் மாதிரி இருக்கிற இதை கொண்டு வந்து போய் இதுதான் கடவுள்னு வச்சுருவோம். இதுக்கு கொடுக்கப்பட வேண்டியதை காட்டிலும் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்துருவோம். அதனால தான் எச்சரிக்கை கொடுக்கப்படுது. அப்போ இப்போ பாயிண்ட் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இதை நம்ம அப்ளை பண்ணோம். அதாவது